ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாசத்துல அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமான நாளாகிய ஆடி பூர திருநாள் என்னைக்கு வருது, அன்னைக்கு எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதம் அம்பிகையாகிய உமாதேவியார் அவதரித்த நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அம்பாளுக்கு வளைகாப்பிட்டு வழிபட்ட நாளாகவும் அன்னையாக விளங்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரினுடைய அவதார திருநாளாகவும் சொல்லப்படுவது ஆடி மாதத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம். நிறைய விசேஷங்கள் இந்த ஆடி மாசத்துல நமக்கு வந்தாலும் இந்த ஆடி பூரம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாளாக எல்லா அம்பிகையினுடைய ஆலயங்களிலும் கொண்டாடப்படும். சைவ வைணவ ஆலயங்கள் அனைத்திலேயும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு வைபவம் தான் இந்த ஆடி பூர உற்சவம். இங்கே அம்பாள் அவதரித்தது, அங்கே ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது, அம்பிகைக்கு வந்து வளைகாப்பிட்ட வைபவம் அப்படின்னு எல்லா கோயில்லையும் ஒரே கொண்டாட்டமா இருக்கும். பொதுவா இந்த ஆடி பூரத்தை எதிர்பார்த்து பெண்களும் ஆண்களும் கல்யாணம் ஆகக்கூடிய வயசுல இருக்கிறவங்க காத்து கொண்டிருப்பதும், குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த ஆடி பூர திருநாள் தான். ஆடி பூரத்துல இந்த வழிபாட்டை செய்து பலன் பெற்றவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். நம்முடைய பழைய பதிவுகள்ல எல்லாம் போய் பாருங்க, அதனுடைய கமெண்ட்ஸை படிச்சு பாருங்க, எத்தனை பேரு இந்த விரதம் இருந்து இப்படி வழிபாடு செய்து நாங்கள் நலன் பெற்றோம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகணுங்கிறவங்களுக்கு திருமணம், அப்படி கேட்டதை கேட்ட உடனேயே தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி நிறைந்த திருநாள் அப்படின்னு சொன்னா இந்த ஆடி மாதத்தினுடைய பூர நட்சத்திர நாள் அப்படின்னே சொல்லலாம். அம்பிகைக்கு விசேஷமான இந்த நாள்ல நம்ம வீட்டுல கல்யாண வயதிலோ பொண்ணோ பையனோ இருக்கிறாங்க, அது தடைபட்டு கொண்டே இருக்குது, ஒரு நல்ல சம்பந்தமே வரமாட்டேங்குது, வந்தாலும் அது தட்டி தட்டி போகுது, இது போல பிரச்சனைக்குரிய எந்த ஒரு திருமண தடை நீங்கணும் அப்படின்னாலும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதே மாதிரி ரொம்ப வருஷமா குழந்தைக்காக காத்திருக்கோமா, நிறைய விரதங்கள் இருந்துட்டோம், நிறைய செஞ்சு பார்த்துட்டோம், ஆனாலும் எங்களுக்கு அந்த குழந்தைக்கான வாய்ப்பு இன்னும் கூடி வரவில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆடி பூரத்துல இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அடுத்த ஆண்டு கண்டிப்பா கையில ஒரு குழந்தை இருக்கும். ரொம்ப அற்புதமான இந்த விரதத்துக்கு அப்படி என்னம்மா சிறப்பு அப்படின்னா அம்பாள் தான் சிறப்பு. அம்பாள் யார்? சர்வலோக ஜெகன்மாதா அப்படின்னு அவளை நாம சொல்றோம். உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவள் தாய். அந்த தாய்க்கு வளைகாப்பிட்டு அந்த தாய்க்கு நலுங்கிடக்கூடிய ஒரு நாள்ல நாமும் அவள்கிட்ட வேண்டினா அந்த உள்ளம் இறங்கி இல்லாதவர்களுக்கு கூட அதை இருப்பதாக ஆற்றித் தருகின்ற தன்மை அம்பிகைக்கு உண்டு. அதனால்தான் அம்பாளை இந்த நாள்ல வழிபாடு செய்தா அவ்வளவு சிறப்பு அப்படின்னு பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க.
அதெல்லாம் நம்ம மறந்து பல காலம் ஆயிடுச்சு. அதனால தான் சமீப காலமாக நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இந்த ஆடிப்பூர விரதத்தை பத்தி நிறையவே சொல்லி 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 இப்ப பலருக்கும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிற சிறப்பு பதிவுகள் மனப்பாடமே ஆயிருக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தந்த நாள் இல்லையா? நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த பூரம் விரதம் இருந்துதாமா இந்த பொண்ணு பிறந்தா, பையன் பிறந்தா, என் பிள்ளைக்கு கல்யாணமாச்சு அப்படின்னு. அப்படிப்பட்ட இந்த நாள் இந்த ஆண்டு என்னைக்கு வருது, எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும்னு பார்த்துருவோம். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷத்துக்கு பூர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. அதனால இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு பூர நட்சத்திரத்தினுடைய வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பூரம் இருபத்தி எட்டாம் தேதி வழிபடுவதற்கான நேரம் அன்னைக்கு திங்கக்கிழமையா இருக்கு அப்படிங்கிறதுனால காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு நேரம் கொடுத்துருக்கேன். எதுக்காக அப்படின்னா அன்னைக்கு திங்கக்கிழமையா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போற பெண்கள் ஆண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல அப்படின்னா வீட்டுல இந்த நலுங்கு செய்யறதுக்கான வாய்ப்போ நேரமோ அவர்களுக்கு அமைகிறது இருக்காது. அதனால காலையிலேயே நான் இந்த நேரம் கொடுத்துருக்கேன். பூர நட்சத்திரம் நமக்கு அப்போ முழுமையாகவே நிறைந்திருக்கு. நம்ம வீட்டுல அம்பிகையினுடைய திருவுருவப்படம் வச்சிருப்போம். எந்த அம்பாளா இருந்தாலும் சரி, கௌரியா இருந்தாலும் மீனாட்சியா இருந்தாலும் காமாட்சியா இருந்தாலும் மாரியம்மனாக இருந்தாலும் எந்த அம்பாள் வச்சிருந்தீங்கனாலும் சரி, அந்த அம்பாளினுடைய திருவுருவ படம் எடுத்துக்கோங்க. ஒரு மனப்பலகை ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதாவது பலகை கட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, உட்கார்ற மனப்பலகை, அதுதான் அந்த மனப்பலகை ஒண்ணு எடுத்துக்கோங்க. வீட்டுல நாம எந்த இடத்துல, அதாவது ஒரு ஹால் இருக்கு, சின்னதா ஒரு இடம் இருக்கு, அங்க உட்காரலாம் அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு வந்து நல்லா தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு அங்க அந்த மனையை வச்சு அந்த மனை மேல ஒரு கோலம் போட்டு சிகப்பு துணி, இந்த சிகப்பு துணியை விரிச்சு அம்பாளை அந்த மனை மேல உட்கார வைக்கணும். அதாவது அம்பிகைக்கு கோவில் எப்படி வளகாப்பு செய்வாங்களோ, கோயில் எப்படி நலுங்கிடுவார்களோ அதே போலதான் நம்ம வீட்லயும் நாம இதை செய்யணும். நாங்க அம்பாள் விக்கிரகமே வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அந்த அம்பாள் விக்கிரகத்தையே வச்சுக்கலாம். இல்ல படம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க படம் வச்சுக்கோங்க. படம் வச்சுட்டு இப்போ மாசமா இருக்கிறவங்களுக்கு, கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து நலுங்கு பண்ணுவாங்க தெரியும் இல்லையா, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அக்ஷதை போட்டு பன்னீர் தெளிச்சு மலர் தூவி அவர்களை வாழ்த்துவாங்க இல்லையா, அதேதான் அந்த நலுங்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி அம்பாளுக்கு முதல்ல சந்தனம் வச்சு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுட்டு அம்பாளினுடைய திருவுருவ படம் அப்படின்னு அதை நினைக்காம அம்பாளாகவே அவளை நாம் பாவித்து அவளுக்கு மஞ்சள் இட்டு சந்தனம் இட்டு குங்குமம் இட்டு அக்ஷதையெல்லாம் போட்டு மலர்களால் அவளை அழகா அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வளையலை மாலையாக கட்டி, நாமளே கட்டலாம், இல்லை இப்ப வெளியில விற்கிறதையும் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சௌகரியமோ பண்ணுங்க. எதுவுமே எங்களால முடியலம்மா, எங்களுக்கு கட்டவும் தெரியல வாங்கவும் முடியல அப்படின்னா கண்ணாடி வளையல்களை அப்படியே அம்பாளுக்கு நாம ரெண்டு பக்கம் இப்படி கட்டி அந்த படத்துல மாட்டி விட்டுறலாம். அம்பாளுக்கு அன்னைக்கு வளையல் மாலை சாத்தணும். வளையல் மாலை சாத்திட்டு அவளுக்கு அன்னைக்கு நெய்வேத்தியமா என்ன பழங்கள் கிடைக்குதோ வச்சுக்கோங்க. இனிப்பா ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பாயசம், என்ன உங்களால முடியுதோ காலை நேரத்துல செய்யறதுனால எது முடியுதோ அதை செய்து ஒரு இனிப்பு பொருள் ஒண்ணு வச்சுட்டு அம்பிகையினுடைய பதிகங்கள் என்ன தெரியுதோ படிங்க. தெரியலைன்னா நான் எப்போதும் சொல்றது அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி படிங்க. குழந்தைக்காக வேண்டக்கூடியவர்கள், அதே மாதிரி கல்யாணம் ஆகக்கூடியவர்கள் ரெண்டு பேருக்கும் நான் நிறைய வேறு வேறு பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு. அந்த திருப்புகழை கூட நீங்க பாராயணம் பண்ணலாம். கல்யாணம் ஆகணுங்கிறவங்க விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்தங்கிற திருப்புகழையும், குழந்தைக்காக வேண்டக்கூடியவர்கள் செகமாயை உற்று அப்படிங்கிற திருப்புகழையும் பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணிட்டு அம்பாளுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி அவளுக்கு மங்கள ஆரத்தி காட்டிய பிறகு அவளுக்கு இந்த நலுங்கெல்லாம் முடிச்ச உடனே திருஷ்டி பட்டுரும் இல்லையா, பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கு, பையன் இவ்வளோ அழகா இருக்குன்னு திருஷ்டி கழிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அம்பாளுக்கும் திருஷ்டி எடுக்கணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சா? செஞ்சு முடிச்ச பிறகு அம்பாளை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம வீட்டு பூஜை அறையில எங்க வச்சிருந்தோமோ அதே இடத்துல அவளை திரும்ப வச்சிடணும். வச்சுட்டு இப்போ யாருக்காக நாம இந்த பிரார்த்தனை பண்றோமோ அந்த பையனோ அல்லது பொண்ணோ அவங்க ரெண்டு பேத்தையும் அந்த மனையில உட்கார வைங்க. பொண்ணா இருந்தா பொண்ணை உட்கார வைங்க, பையனா இருந்தா பையனை உட்கார வைங்க. இப்போ குழந்தைக்காக காத்திருக்கிறோமா அப்படின்னா அந்த பெண்ணை தான் உட்கார வைக்கணும். அந்த பெண்ணை மட்டுமே உட்கார வைக்கணும், மாப்பிள்ளையை உட்கார வைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. உட்கார வச்சு அவர்களுக்கு நலுங்கிட வேண்டும். இப்ப அம்பாளுக்கு எப்படி செஞ்சோம் அதே மாதிரி அவங்களுக்கும் நலுங்கு வைக்கணும். எங்களுக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், எங்களுக்கும் சீக்கிரமா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அம்பாள் உட்கார்ந்திருந்த மனையில அவர்கள் மனமாற பிரார்த்தனை பண்ணி அம்பாளோட மடியிலேயே ஒரு குழந்தை போல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுங்க உட்கார்றவங்களை. அதே மாதிரி நலுங்கு வைக்கிறவங்க வீட்டுல அங்க இருக்கிற பெரியவர்கள் வைக்கலாம். அக்கம் பக்கத்துல யாராவது வயதானவர்கள் இருந்தா அவங்களையும் நம்ம கூப்பிட்டு வைக்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ஒண்ணு கேக்குறீங்க, எங்க வீட்டுல யாருமே இல்லைங்க, நாங்க ரொம்ப தூரமா வேற மாநிலத்துல வேற நாட்டிலேயே இருக்கிறோம், அக்கம் பக்கம்லாம் அப்படி கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லைங்க அப்படிங்கிறவங்க கணவனே மனைவிக்கு செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா செய்யலாம், ஒன்றும் தப்பே இல்லைங்க. மனைவிக்கு செய்யாம அப்புறம் என்ன இருக்கு? அதனால தாராளமா மனைவிக்கு இந்த சடங்குகள் எல்லாம் ஒரு கணவனை செய்யலாம். செஞ்சு முடிச்ச பிறகு அவர்களுக்கு வளையல் போட்டு விடுங்க. பசங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த நலுங்கெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு நம்மை சீக்கிரமா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மனையிலிருந்து எழுந்து போய் அப்படியே சுவாமியை வழிபாடு பண்ண சொல்லுங்க. பெண்களுக்கு இந்த சடங்குகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு போட்டிருந்தோம் இல்லையா வளையல், அந்த வளையலோட சேர்த்து ஒரு நாலு வளையல் அவங்க கையில போட்டு விட்டு சீக்கிரமா கல்யாண வளையல் போடணும், சீக்கிரமா வளகாப்பு வளையல் போடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போய் அம்பாளை வழிபட சொல்லுங்க. வழிபாடு செய்த பிறகு அந்த சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணோம் இல்லையா, இனிப்பு பாயசம் அல்லது சக்கரை பொங்கல், அதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். நான் ஏன் காலையில இந்த நேரம் கொடுத்தேன் அப்படின்னா, இந்த வேலையை செய்யறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செஞ்சுட்டு அவங்க அலுவலகத்துக்கு கிளம்புறதுனா கூட பொண்ணையோ பையனையோ அனுப்பிச்சு விட்டுறலாம். இல்லம்மா வீட்டில தான் இருக்கிறாங்க, எங்க மருமகளுக்கு நாங்க பொறுமையா மதியத்துக்கு செஞ்சுக்கலாமானா அதான் ரெண்டு நேரம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப அநேகமானோருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு, அப்ப இந்த ஆடிப்பூர நாள்ல நாங்க அம்பாளை எப்படி கும்பிடணும் அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்த இந்த நேரத்தையே நீங்க பயன்படுத்திக்கலாம். அம்பாளுக்கு நான் சொன்ன மாதிரி நைவேத்தியம் செஞ்சு வச்சு அபிராமி அந்தாதி முழுமையா படிங்க. முழுமையா படிச்சு அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்யலாம், அம்பிகைக்கு மஞ்சள்ல அர்ச்சனை செய்யலாம், அக்ஷதையில அர்ச்சனை செய்யலாம். நம்மளுக்கு எப்படியெல்லாம் அவளை போற்ற வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் அவளை போற்றி வழிபாடு செய்யலாம். பக்கத்துல கோயில்ல அன்னைக்கு மாலையில வழிபாடோ காலையில வழிபாடோ இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு கொண்டு போய் மங்கள பொருட்கள் வளையல்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பிரார்த்தனை செய்பவர்கள் கோயிலுக்கு போய் கோயில்ல வளையலும் வாங்கி கொடுக்கலாம், அல்லது நீங்களே அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு நாலு நாலு வளையலா நீங்க கொடுத்துட்டு வரலாம். சீக்கிரம் எங்க வீட்டுல வளகாப்பு நடக்கணும், சீக்கிரமா எங்க வீட்டுல ஒரு நல்ல குழந்தை செல்வ பேரு கிடைக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு சீக்கிரம் கல்யாணமும் கூடி வரணும். யார் யாருக்கு என்ன பிரார்த்தனையோ அதை செய்துவிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நீங்கள் கொடுத்து விட்டும் வரலாம். இது மாதிரி தேவை இருப்பவர்கள் இப்படி வழிபாடும், இல்லை ஏற்கனவே இந்த நலன்களை எல்லாம் நாங்கள் பெற்றுவிட்டோம் அப்படின்னா அவளுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? அதனால அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடி பரவி வழிபடக்கூடிய இந்த ஆடிப்பூர தினத்தில் இப்படி அம்பாளை வழிபட்டு எல்லா விதமான நலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இது எளிமையான வழிபாடு தான், ரொம்ப சிரமமான வழிபாடெல்லாம் இல்லை. ஆனா ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நம்பிக்கையோட உறுதியான பக்தியோட அம்பாள் மேல திடமா அப்படியே அவளுடைய காலை இருக்க பிடிச்சு அவள்கிட்ட கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. வீட்டுக்கு நல்ல மருமகன், நல்ல மருமகள், நல்ல குழந்தைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆடிப்பூர தினத்தில் அம்பிகையினுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.